அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் இஹ்ததா பிஹுதாஹு இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்புகள்ல இன்னொரு ஹதீஸை பாருங்க. சுனன் இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஹதீஸ். தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இரண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவங்க ரெண்டு பேரும் அமல், ரெண்டு பேர்ல ஒருவர், ரெண்டு பேரும் அமல் செய்யறவங்க, அமல்ல ஆர்வம் உள்ளவர்கள். அந்த ரெண்டு பேர்ல ஒருவர் மிக அதிகமாக அமல் செய்யக்கூடியவர், ஆர்வம் உள்ளவர். அந்த ஆர்வம் உள்ள அந்த நபித்தோழர் ஜிஹாதிலும் கலந்து அதிலே ஷஹீதாகி விடுகிறார்கள். ஜிஹாதிலையும் கலந்து அதிலே ஷஹீதாகி விடுறாங்க. அந்த அந்த மற்ற சகோதரர் அவருக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து மரணிக்கிறார்கள். தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் கனவிலே அந்த இரண்டு சஹாபியையும் பார்க்கிறாங்க. இவங்க மூன்று பேரும் சுவர்க்கத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். எங்க? சுவர்க்கத்துடைய வாசல். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த சுவர்க்கத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வானாக. சுவர்க்கத்தில் இருந்து ஒருவர் வருகிறார், சுவர்க்கத்தின் வாசலை திறந்துகிட்டு வந்து இரண்டாவதாக மரணித்தவரை அழைத்து உள்ளுக்கு போங்க அப்படின்றார். சுவர்க்கத்துக்குள்ள அவங்க போயிட்டாங்க. மீண்டும் வருகிறார்கள், வந்து ஷஹீதாக மரணித்தவரை அழைத்து நீங்க சுவர்க்கத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் போயிட்டாங்க. மூன்றாவது முறை வந்து என்ன பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு இன்னும் வரல டைம், நீங்க போய் வரலாம் என்று சொன்னார்கள். இதுதான் கனவு. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த செய்தியை, இந்த கனவை என்னுடைய மற்ற சஹாபா தோழர்களுக்கு நான் அறிவித்தேன். அவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இது எப்படி ஷஹீதானவர் பிறகும் மற்றவர் சாதாரணமாக மரணித்தவர் அவருக்கு முதல்ல சொர்க்கம் போறார், அப்ப அவர் இவரை விட சிறப்புக்குரியவராக தெரிகின்றதே என்ற ஒரு ஆச்சரியம். இந்த செய்தியை சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் சொல்லாங்க. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, எதுக்கு ஆச்சரியப்படுறீங்க? யா ரசூலல்லாஹ், ஷஹீதாக மரணித்தவர் அல்லவா முதல் சொர்க்கம் போக வேண்டும், சாதாரணமாக மரணித்தவர் அவருக்கு பிறகு அல்லவா போக வேண்டும், இது மாறி அல்லவா நடந்திருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரு வருடம் கழித்து மரணித்தவர் ஒரு வருடம் அவர் வாழவில்லையா? அந்த ஒரு வருடத்திலே அவரை விட இன்னொரு ரமலான் மாதத்தை கூட அவர் அடையவில்லையா? அந்த ரமலான் மாதத்திலே அவர் அவரை விட நோன்புகளை அதிகமாக பிடிக்கவில்லையா? இந்த ஒரு வருட காலத்தில் இத்தனை ரக்காத்துக்கள் அவர் தொழவில்லையா?
அவரை விட ஒரு வருட காலம் வாழ்ந்து தொழுது நோன்பு, ரமலான் நோன்பு எல்லாம் பிடித்திருக்கிறாரே, ஏன் அவரை விட இவர் முன்னால் போவதில் நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க? ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவருக்கும் இவருக்கும் மத்தியிலே வானத்துக்கும் பூமிக்கும், அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அளவு வித்தியாசம் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சந்தேகத்துக்கு விடை சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே நமக்கு விளங்கக்கூடிய செய்தி என்ன? ரமலானுடைய நோன்பை நோற்று அவர் என்ன செய்கிறார்? ஷஹீதாக மரணித்தவரை விட ஒரு வருடம் வாழ்ந்து அமல் செய்து அவரை விட முந்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இந்த ஹதீஸில் விளங்குது. சென்ற வருடம் வாழ்ந்த எத்தனையோ பேர் இந்த வருடம் இல்லை, மரணித்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும், அவங்களுடைய கபரை சுவர்க்கமாக்கி வைக்க வேண்டும்.